வணக்கம், நான் உங்களோட பாரதி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கூலி படத்துடைய சக்ஸஸ்க்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் வந்து ஜெயிலர் 2 படத்துக்கான ஷூட்டிங் வந்து ஆல்ரெடி போயிட்டுருக்காரு அப்படிங்கிற விஷயம் தெரியும். அப்போது ரஜினி சாரும் கமல் சாரும் இணைஞ்சு ஒரு படம் பண்ண போகிறத வந்து கமல் சார் வந்து சைமா ஃபங்க்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டாப்ல. ஸோ யார் இயக்குனர் அப்படிங்கிற விஷயம் வந்து ஆல்ரெடி பேசப்பட்டிருந்துச்சு. லோகேஷ் கனகராஜ் தான் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போது ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜெயிலர் 2 ஷூட்டிங் போயிட்டு இருந்த நேரத்தில் வந்து ஏர்போர்ட்டில் ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, இன்னும் இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் இல்லை, இந்த கதையும் வந்து கன்ஃபார்ம் பண்ணலை. ஸோ அது ரெண்டுமே கன்ஃபார்மாக பண்ண பிறகு கண்டிப்பாக வந்து படம் வந்து கோத்ரூ ஆகும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. ராஜ்கமல் அண்டு ரெட் ஜெயின்ஸ் இந்த ரெண்டு பேருக்காக ஒரு படம் பண்ண போகிறத வந்து உறுதி பண்ணிட்டார் ரஜினி சார். பட் ஆனால் அது யார் இயக்குனர், என்ன கதை அப்படிங்கிறத வந்து இன்னும் உறுதிப்படுத்தப்படலை அப்படிங்கிற விஷயத்தை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து அந்த லிஸ்ட்டில் இருந்தார். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து ஓரளவுக்கு கன்ஃபார்மாக தெரியுது. ஏன்னா அவர் கையில் இப்போ ரெண்டு படங்கள் இருக்குது. அமீர் கான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண போக வேண்டிய அவசியம் இருக்குது. கைதி 2 வந்து அடுத்த படம் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இந்த ரெண்டு திரைப்படங்களுக்கான ஒர்க்கு வந்து லோகேஷ் கனகராஜுக்கு இருக்குது. அதனால அந்த விஷயத்துல தான் அதிகமான ஈடுபாடு இருக்கும் அப்படிங்கிறது தான் நமக்கு தோன்ற விஷயம். ஆனால் அதையும் தாண்டி அந்த ரெண்டு ப்ராஜெக்டையும் வந்து ஹோல்டு பண்ணிட்டு இந்த படம் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. பட் ஆனால் அந்த கதை லோகேஷ் கனகராஜ் இந்த லிஸ்ட்டில் இல்லை அப்படிங்கிறனால வேறு ஆள் வந்து படம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இன்னொரு விஷயம் என்ன நோட் பண்ணோம்னா, லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து ஒரு விஷயத்துலேருந்து அவர் மீண்டு வந்தால் தான் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். இவர் வந்து இப்போ கைதி 2 படம் பண்ணாலும் சரி, அதுக்கு அடுத்து அமீர்கான் படம் பண்ணார்னா தப்பிச்சிருவார். ஏன்னா ஹிந்தியில் மார்க்கெட் இருக்குது, அமீர்கான் வந்து எப்படி ப்ரொமோட் பண்ணுவார் அப்படிங்கிற விஷயம் தெரியும். அவருக்கு ஒரு பக்கா கமர்ஷியலான படம் இது வரைக்கும் கிடைக்காம இருக்குது. அந்த படம் கிடைச்சதுன்னா அந்த மிகப்பெரிய வெற்றியை வந்து அடைஞ்சிருவார், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் கைதி 2 திரைப்படம் வந்து இங்கே வந்தாலுமே அதுக்கும் 1008 விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா கேள்விக்குறி வைப்பாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, லோகேஷ் கனகராஜ் தனக்கான ப்ரொமோஷனுக்காக ஒரு கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணியிருக்காரு. இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படத்துக்காக சன் பிக்சர்ஸ் வந்து ஷேர் பண்ண எந்த ஒரு பர்டிகுலரான விஷயத்தையும் சரி, பாக்ஸ் ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், கூலி படத்தை பற்றி வந்து அப்டேட்டாக இருக்கட்டும், எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் அவர்கள் அவருடைய அஃபிஷியலான ட்விட்டர் அக்கௌண்ட்டில் ஷேர் பண்ணவே இல்லை. அந்த ட்விட்டர் அக்கௌண்ட் ஹேண்டில் பண்ணுறது எந்த கம்பெனி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நடிகருக்காக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்க அந்த கம்பெனி தான் அந்த ட்விட்டர் அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணுது. ஸோ அவங்க அதை சரியான ப்ரொமோஷனுக்கு கொண்டு வரவே இல்லை. லியோ படமாக இருக்கட்டும், மாஸ்டர் திரைப்படமாகட்டும், லோகேஷ் கனகராஜுடைய இதுக்கு முன்னாடி வந்த படங்களுக்கான எல்லா அப்டேட்டையும் வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் கூலி படத்துக்கான நெகட்டிவான ஒரு ப்ரொமோஷன் இங்கே பண்ணிட்டு இருக்க அதே வேளையில் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட் எதுவுமே லோகேஷ் கனகராஜ் ஷேர் பண்ண முடியாத நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னா இருக்க வச்சிருக்காங்க. அவங்க தான் லோகேஷ் கனகராஜுடைய எல்லா சோசியல் மீடியா சம்மந்தப்பட்ட விஷயங்களுமே ஹேண்டில் பண்ணுறது. ஸோ அவருக்கு ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்குது. ப்ரொமோஷன் பண்ணி அதில் சில படங்கள்ல அவருடைய சம்பளம் இன்க்ரீஸ் ஆச்சே தவிர அதை தாண்டி லோகேஷ் கனகராஜுடைய பேருக்கு வந்து நிறைய பங்கம் வந்து விளைவிக்கிறதுக்கு உண்டான காரணமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ண இந்த நெகட்டிவ் கேம்பெயின் தான். அதை வந்து லோகேஷ் கனகராஜ் கேள்வியும் கேட்க முடியாமல், அதை வந்து பார்த்தீங்கன்னா நிராகரிக்கவும் முடியாமல், வேறு வழி இல்லாத ஒரு சூழ்நிலைக்குள்ள தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிகள் கொடுத்துட்டு இருந்தார் அப்படிங்கிறத மறுக்கப்பட முடியாத உண்மை. ஸோ லோகேஷ் கனகராஜ் அவர்கள் மேலே தமிழ் சினிமாவை சம்மந்தப்பட்ட வரைக்கும் ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு பின்னடைவு அப்படிங்கிற விஷயம் என்னென்னா, அவர் வந்து டைப் பண்ணிட்டு இருக்கிற அவர் யூஸ் பண்ணுற ப்ரொமோஷன் ஸ்ட்ராட்டஜி தான் மிகப்பெரிய விஷயமா இருக்குது. அதே மாதிரி படம் வந்து முடிஞ்ச பிறகு அவர் வந்து சில விஷயங்களை வந்து குறையாக சொல்கிறாரு. அவர் வந்து ஆனால் தன்னுடைய குறைகள் சில இடங்களில் வந்து அவர் இன்னும் அழுத்தமாக ஏற்றுக்கொள்ளலை. ஆனால் எனக்கு என்ன விஷயம்னா, லியோ படமாக இருக்கட்டும் இல்லை மாஸ்டர் திரைப்படமாக இருக்கட்டும், அந்த ரெண்டு திரைப்படங்களுமே செகண்ட் ஹாஃப் சரியில்லை அப்படிங்கிற விஷயத்தை அவர் ஒத்துக்கிட்டார். ஆனால் கூலி திரைப்படத்தில் வந்து சில இடங்களில் ஃப்ளா இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி அவங்க சொல்கிறது, ஆனால் படம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு திரைப்படங்கள் மாதிரியான மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கக்கூடிய படங்களோ இல்லை அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹை மூமெண்ட் இல்லாத படமோ கிடையாது. சொல்ல வந்து ஒரு கமர்ஷியலான சினிமாவை ரொம்ப அற்புதமாக சொல்லப்பட்டுச்சு. ஆடியன்ஸ் மத்தியிலேருந்து மிகப்பெரிய பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் வந்துச்சு. லோகேஷ் கனகராஜ் 18வது நாள் போய் படம் தேட்டரில் போய் பார்க்குறாரு. அப்போ கூட கூட்டம் இருந்துச்சு, அப்போ கூட ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அமேசான் பிரைமில் வந்து இது வரைக்கும் பார்க்கப்பட்ட படங்களே மிக அதிகமான ஃபர்ஸ்ட் வீக்கில் அதிகமாக பார்க்கப்பட்ட படமாக வந்து கூலி திரைப்படம் இருக்குது. 4.7 மில்லியன் பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயமா சாதனையாக கருதப்படுது. இது எல்லா விஷயங்களுமே கிடைச்ச ஒரு படத்துக்கு எப்படி இந்த நெகட்டிவிட்டி வந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த லோகேஷ் கனகராஜ் அவர்கள் யோசிக்கிறாரு, ஆடியன்ஸும் யோசிக்கிறோம். அப்போ என்ன தெரியுதுன்னா, ஒரு பிளான்ட் அஜெண்டா நடந்திருக்கு. அந்த பிளான்ட் அஜெண்டாவை வந்து லோகேஷ் கனகராஜ் செய்யல. ஆனால் லோகேஷ் கனகராஜ் கூட அந்த நட்பு ரீதியாக இருக்கிற ஆட்கள் இருக்காங்களா, அவங்க வந்து அந்த சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. ஸோ லோகேஷ் கனகராஜுக்கே அவங்க முதுகில் குத்திருக்காங்க அப்படிங்கிறதா மறுக்கப்பட முடியாத உண்மை. அது வந்து பின்னடைவில் வந்து தெரிஞ்சிடும். அதுக்கு ஒரே காரணம் என்னன்னா, ரஜினி சாரோடைய படத்துடைய கலெக்ஷனை டவுன் பண்ணணும். எந்த அளவுக்கு டவுன் பண்ணுவோம் அந்த அளவுக்கு டவுன் பண்ணணும். ஏன்னா ப்ரீ சேல்லே வந்து பார்த்தீங்கன்னா 27 லட்சம் டிக்கெட்டுக்கு மேலே போயிருக்குது. ஸோ இது எந்த லெவலில் போய் நிற்கும் அப்படிங்கிறது தெரியலையே. பயங்கரமான கலெக்ஷன் வந்துடும். 700 கோடி தாண்டிச்சுன்னா அந்த 700 கோடி நம்மளால் தாண்ட முடியாது அப்படிங்கிற அந்த இன்செக்யூர்டாக இருக்கிற அந்த நடிகருடைய சம்மந்தப்பட்ட இவங்க தான் இந்த மாதிரி வேலையை பண்ணுறது. உலகத்தில் எந்த ஒரு இண்டஸ்ட்ரியிலுமே ஒரு படம் நல்லா ஓடும், அந்த அளவுக்கு வந்து ஒரு படத்துக்கான எதிர்பார்ப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயத்த தடுக்கிற ஒரு மாஃபியா அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, அது வந்து தமிழ் சினிமாவில் தான் நடந்துட்டு இருக்குது. அவங்கள வந்து கண்டிப்பாக காப்பாற்ற முடியாது, அரசியலையும் காப்பாற்ற முடியாது. இதுக்கப்புறம் சினிமாவுக்குள்ள மறுபடியும் வந்தால் சினிமாலையும் காப்பாற்ற முடியாது. ஜனவரி மாதம் அவங்களுக்கான சம்பவம் காத்துட்டு இருக்குது. நம்ம அஃபிஷியலாக பண்ணணும்னு அவசியம் கிடையாது, அந்த படமே அதுக்கான சம்பவத்தை பண்ணிடும் அப்படிங்கிறதான் எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியிலிருந்து. ஏன்னா இது வரைக்கும் கடந்த ஒரு 10 வருஷத்தில் அந்த நடிகருடைய படத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் ஒன்றும் பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதனை உண்டான விஷயம்லாம் எதுவுமே பெரிய அளவுலாம் கிடையாது. பெரிய வித்தியாசமான கேரக்டர்ஸுமே எதுவுமே கிடையாது. அவர் என்ன பண்ணார், அவரும் கமர்ஷியல் படம் தான் பண்ணுறாப்புல. அதில் வந்து மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி பண்ணி ப்ரொமோஷன் பண்ணி பிஆர் ஒர்க் பண்ணி அது மூலம் தான் பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீச் பண்ணியிருக்காரே தவிர அந்த படம் வந்து அது மிகப்பெரிய இடத்த கொண்டு போய் நிறுத்தின படம்லாம் ஒன்றுமே கிடையாது. அது அவருக்கு வந்து 2012 ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் தான் எல்லா மக்களுமே சேர்ந்து ரசித்த ஒரு திரைப்படமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு படம் தான் வந்து மிகப்பெரிய வெற்றியை வந்து கொடுத்துச்சு. ஆனால் இப்போ வந்து லாஸ்ட் 10 இயர்ஸில் வந்து அவர் மிகப்பெரிய வெற்றியை வந்து கொடுத்த படம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு சில படங்கள் மட்டும்தான் எல்லா ஆடியன்ஸுமே ரசித்த திரைப்படம் அப்படிங்கிறது. பார்ப்போம் அவர் என்ன ஆக போறார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரஜினி சார் கமல் சாரும் சேர்ந்து இணைஞ்சு நடிக்கிற அந்த படம் இருக்கு இல்லைங்க, அந்த படத்துக்குள்ள மிக முக்கியமான ஒரு இயக்குனர் அப்படின்னு சொல்லி யார் பார்க்குறாங்கன்னா நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஜிகர்தண்டா இயக்குனர் வந்து கார்த்தி சுப்ராஜா இருப்பாரா, அதுக்கப்புறமேட்டு ரஜினி சாரோட மிக முக்கியமான ஃபேனான தேசிங் பெரியசாமி சாரா இருப்பாரா, அதுக்கப்புறமேட்டு பிரதீப் ரங்கநாதன் வந்து அந்த லிஸ்ட்டில் இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு இருக்குது. அப்புறமேட்டு நித்திலன் வந்து அதாவது மகாராஜா படத்தை எடுத்த இயக்குனர் இருக்கார்ல, அவர் பண்ணுறதா வந்து ஒரு பக்கம் வந்து பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குது. ஸோ அதெல்லாம் எது நடக்குது அப்படிங்கிறது பொறுத்துன்னு தான் பார்க்கணும். மொத்தத்தில் ரெண்டு பேரும் படம் பண்ண போகிறது உறுதி. ஆனால் அந்த படத்துக்கான கதை வந்து இன்னும் கிரிப்பாக இல்லை அப்படிங்கிறது ரஜினி சாருடைய பேட்டியில் பார்க்கும்போது ரொம்ப தெளிவாக தெரியுது. கமல் சாருக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா தான் தோணிட்டுருக்கு. அவருடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸில் படம் பண்ணுங்கிறது தெளிவாக முடிவு பண்ணிட்டாங்க. பட் ஆனால் நல்ல கதை வேணும் அப்படிங்கிறதான் ரஜினி சார் யோசிக்கிறாரு. ஸோ கமல் சார் அதை யோசிப்பார். இவங்க ரெண்டு பேருடைய அந்த ஃபேமை தாக்கு பிடிக்கிற அளவுக்கு யார் கதை எழுத போகிறாங்க, எந்த இயக்குனர் அந்த லிஸ்ட்டுக்குள்ளே இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். பார்ப்போமே, அது யாராக வேணால் இருக்கலாம். ஆனால் அந்த ஒரு இயக்குனருக்கு 46 வருஷத்துக்கு பிறகு மிகப்பெரிய சம்பவம் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பை தமிழ் சினிமா கொடுக்குது. அதை வந்து அவங்க கண்டிப்பாக நல்லபடியாக பயன்படுத்திப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கமர்ஷியலாக யோசிக்கக்கூடிய ரஜினி சார் உள்ளே இருக்கார். அதே மாதிரி கதைக்குள்ளேயும் சரி, அந்த கதைக்கான மெனக்கடல்களுக்குள்ளே நிறைய விஷயங்கள் தெரிஞ்ச கமல் சார் உள்ளே இருக்கார். ஸோ அவங்க ரெண்டு பேரும் உள்ளுக்குள்ளே இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு அற்புதமான திரைக்கதையை தான் அவங்க ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாற்றுக்கிறது கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட்ல போடுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் சினிமா. ஒரே ஒன்று மட்டும் சொல்லி வீடியோ முடிக்கிறேன். ரஜினி சாரும் கமல் சாரும் இணைஞ்சு பண்ணுகின்ற படமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஜெயிலர் 2 திரைப்படமாக இருக்கட்டும், இந்த ரெண்டு திரைப்படத்தை தவிர்த்து வேறு எந்த ஒரு திரைப்படத்துக்குமே தமிழ் சினிமாவில் வியாபார எல்லையை 2.0 படத்துக்கு பிறகு, அதாவது இந்த 800 கோடியை தாண்டி 1000 கோடி நோக்கி நகரக்கூடிய வாய்ப்பு வேறு எந்த படங்களுக்குமே இதுக்கப்புறம் அடுத்த 10 வருஷத்துக்கு கிடையாது தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும். ஆனால் அந்த 10 வருஷத்துக்குள்ளே தெலுங்கு சினிமாவாக இருக்கட்டும், கர்நாடக சினிமாவாக இருக்கட்டும், ஹிந்தி சினிமாவாக இருக்கட்டும், மிகப்பெரிய இடத்த நோக்கி நகர்ந்துருவாங்க. ஏன்னா ராமாயணம் படம் நாங்கள் வந்ததுக்கு பிறகு அது 3000 கோடி கலெக்ஷன் வந்தால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, சொல்ல முடியாது. அது வந்து வேர்ல்டு லெவலில் பெரிய அளவு ரீச் ஆயிரும். அதே மாதிரி தெலுங்குல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மகேஷ் பாபு படம் இருக்குல்ல, ராஜமௌலி அண்ட் மகேஷ் பாபு படம் இருக்கு இல்லைங்க, அது மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இடத்தை நோக்கி நகர்த்தி கொண்டு போகிறாங்க. உலகத்திலே மிக அதிக நாடுகளில் வந்து ரிலீஸ் ஆகிற படமாக அந்த படம் இருக்குது. 120 நாடுகளில் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அவதார் படத்தை விட மிக அதிகமான நாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து ரிலீஸ் செய்யப்படுது. அப்படிங்கும்போது அந்த படம் குளோபலாக ரீச் ஆயிடுச்சு. அப்படிங்கும்போது அந்த படத்துக்கான ப்ரொமோஷன் வந்து வார்னர் பிரதர்ஸ் வந்து பண்ண போகிறதா வந்து பேசப்பட்டு இருக்குது. அப்போ அவங்க வந்து ஹாலிவுட்ல படத்தை போய் ரீச் பண்ணுறதுக்கு எல்லா விஷயத்தையும் அவங்க பண்ணிடுவாங்க. ஸோ அடுத்த இண்டஸ்ட்ரி எதை நோக்கி போயிட்டு இருக்குது, அவங்க எந்த மாதிரியான எல்லைகளை கொண்டு போய் நிறுத்துறாங்க. ஒரு படம் கிடைச்சதுன்னா ஒரு பக்கா கமர்ஷியல் இயக்குனராக இருந்த ராஜமௌலி அவர்கள் பாகுபலி அப்படிங்கிற ஒரு படம் மூலமாக ஒரு குளோபல் ஐக்கான மாறாரு. RRR படம் மூலமாக வந்து ஆஸ்கார் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் அது மிகப்பெரிய ஒரு மேடை அவருக்கு கிடைக்குது. எந்த ஒரு நடிகரை வேணால் உள்ளுக்குள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் கிடைக்குது. அதை அவர் சாதனை அதை வந்து கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டு அவருடைய இண்டஸ்ட்ரியை அவர் வளர்த்துட்டு போறார். சங்கர் சார் அப்படி தான் கொண்டு வந்துட்டு இருந்தார் தமிழ் இண்டஸ்ட்ரியை. அவர் கண்டமேனிக்கு கேள்வி கேட்டு அவரையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கி வச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் வேற எந்த இயக்குனர் இருக்காங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே அமுக்கிட்டேன் பிதுக்கிட்டேங்கிற கதையை பண்ணுற இயக்குநர்கள் தான் இருக்கிறாங்க. இவங்க எல்லாத்தையும் கொஞ்சம் ஓவர் டேக் பண்ணிட்டு கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு கற்பனையை வளர்த்துருக்கும் மக்கள் மத்தியில் எப்படி சொல்றதுன்னா ரசிக்கிற தன்மையுடைய படங்களை கொண்டு வந்தால் மட்டும்தான் மிகப்பெரிய ரீச் ஆகுமே தவிர மக்களை யோசிக்க வைக்கிறேன், மக்களை வந்து நான் வந்து பயங்கரமாக உருட்டுறேன், அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேட் பண்ணுறேன், அவங்களுக்கு அறிவை கொடுக்குறேன், சமூக அறிவை கொடுக்குறேன், இதெல்லாம் தேவையே கிடையாது. அதுக்குன்னு ஒரு படத்தை ஒதுக்கிங்க. ஆனால் மக்கள் எல்லாருமே ரசிக்க முடியாத ஒரு புதுமையான கதைகள் எடுத்துகிட்டு வந்து படங்கள் பண்ணால் மட்டும்தான் தமிழ் சினிமா காப்பாற்ற முடியும். அந்த காப்பாற்றக்கூடிய இடத்துக்குள்ளே ரஜினி சாரும் கமல் சார் மட்டும்தான் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இணையிற அந்த படமாக இருக்கட்டும், ஜெயிலர் 2 திரைப்படம் தான் இப்போதைக்கு அந்த இடத்துல இருக்குது. வேறு எந்த திரைப்படங்களுமே 1000 கோடியை நோக்கி நகரக்கூடிய அந்த மிக முக்கியமான வியாபார எல்லைக்கு வாய்ப்பே இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறது தமிழ் சினிமாவுடைய ஒரு சாபக்கேடாக இருக்குது இப்போதைக்கு. காலம் என்ன சொல்ல போகுதுங்கிறத பொறுத்துன்னு பார்ப்போம்.